வணக்கம். ஞான வெட்டியான். தொழில் எது செஞ்சாலும் ஞானத்துக்குன்னா இல்லை, தொழிலுக்கும் சம்பந்தமே இல்லை. நானூற்றி எண்பத்தி அஞ்சு வரைக்கும் பார்த்தோம். சந்திர புஷ்கரணி மதிமதுர வாசம் சைத்தன்யம் பனர்மீதம் அமிர்தம் சூழும் இந்திரிய காமராச மதுர்மாதர் என என்ற அன்னையும் விவிப்புண்ணி தண்ணீர் மைந்தன் திருவள்ளுவனை உதித்த மேலும் மதன சூத்திர காந்திரம் வருமுள்ள நாளும் விந்தனி உரைப்பதன் அண்டே கேளீர் விபரமாத அமிர்தம் உண்ணும் விதி சொல்வேன். அமுது உண்ணும் விதி சொல்வேன்னு ஏற்கனவே சொல்லி முடிச்சிருக்கிறோம். எப்படி அமுது சாப்பிட்றது எப்படி அப்படின்றது என்ன பண்ண போகிறாராம், சொல்ல போகிறாராம். அமுது சாப்பிடணும் எல்லாருக்கும் ஆசை தானே, அமுது சாப்பிட்ணும் அப்படின்னா அது இவர் சொல்லலாம். அமிர்து உண்டேன் கான் மதிமால அமிர்தம் உண்டேன் கான் அப்படின்றார். அமிர்து உண்டேன் கான், அமுது நான் சாப்பிட்டேன், புரிஞ்சுக்கோ, அமிர்தம் நானே சாப்பிட்டேன். அமுது சாப்பிட முடியுமானா சாப்பிட முடியும். அமுதுன்னா பாற்கடலை கடைஞ்சி அங்கே தனியாக, கரெக்ட் தானே? பாற்கடல் கடைஞ்சி உங்களுக்கு தெரியும். பாற்கடலை கடைஞ்சி என்ன பண்ணலாம், அமுது உண்ணலாம். அதை தான் இவரும் சொல்ல போகிறார். அமுது உண்றது எப்படின்னார். அமிர்துண்டேன் மதியா தரமாக அன்னை தன்னையார் உடனே அசைந்தால் அமிர்துண்டேன். அன்னைனா ஏற்கனவே அம்மா அம்மா அப்பானா எதுன்னு நான் சொல்லிட்டேன். அந்த அம்மாவோட அருளால் நான் என்ன சாப்பிட்டேன், அமுது சாப்பிட்டேன் அப்படின்றார். அமுது உண்டேனால் குமிர்தான மாலை தாரமதும் கொடிய பாவ கமல மாலை தானில் திமிர்தாண்ட திருநடனம் புரியும் அமிர்த தனைத்தாலை இன்ப மத்துடன் அமிர்தான மாமதுரை கொண்டு வீசும் வச்சிர ஊஞ்சல் மீது நித்திரை செய்து யான் அமிர்துண்டேன் கான். நித்திரை செஞ்சு அமுதுண்டேன் கான் அப்படின்றார். நல்லா தூக்கத்துலேருந்து எழுந்தோடனே காலையில் வரும் ஒரு வாட்டி அமுது. நீங்கள் என்ன பண்ணுறக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு புரியல, இந்த பக்கம் புரியும் உங்களுக்கு. காலையில் எழுந்தோடனே உஷாராக கவனமாக இருக்கணும். நிறைய காரமாக சாப்பிட்டீங்கன்னா இல்லை நிறைய புளிப்பாக சாப்பிட்டீங்கன்னாலாம் கூட அமுது வர ஆரம்பிச்சிடும். நல்லா புளிப்பாக காரமாக சாப்பிட்டீங்கன்னா கூட அமுது வந்துடும். நல்லா தூங்கி எழுந்து நித்திரை கண்ட பிறகு நான் என்ன சாப்பிட்டேன், அமுது சாப்பிட்டேன். காலையில் ஃபஸ்ட்டு முதல்ல அமுது எப்போ சாப்பிட்றது, காலைல அமுத கானம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கானத்துக்கு பேர் என்ன, அமுத கானம். காலங்கத்தால் ஃபஸ்ட்டு எழுந்த உடனே முதல்ல சாப்பிட்றது, முதல்ல சாப்பிட்ற அமுதம் காலையில் முதல்ல சாப்பிட்டாராமா தூங்கியது. ஓங்கும் கேளிக்கையில் மாது கொங்கைதனை எந்த காரையிலும் நமஸ்காரத்தை தொட்டு தாங்கியே நிற்கவும் பாங்கியை அணைக்கவும் தாவி மடிமீதில் ஏறி இருந்துப்பான் தேங்கிய மாதுகான் அவனிலும் சித்திர தாம்பரை மெத்தையின் பேரிலும் பாங்கியும் அதி சந்தோஷமாய் அனைத்தும் பாலகனும் அமர்ந்து ஊட்டினால் அமிர்துண்டேன் கான் அமிர்துண்டேன் கான். ஒரு பருவ வயசு வந்த பிறகு என்ன பண்ணேன், அமிர்தோட ஊட்டுறது எனக்கு அமிர்து சுரக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு என்ன ஆச்சு, எனக்கு அமுது சுரக்க ஆரம்பிச்சிது. அது பாலகன் வயசு. ஆண் பெண் உறவுக்கு ஏற்ற வயசு வரும்போது உள்ள என்ன ஆச்சு எனக்கு, ஆண் பெண் உறவுக்கு ஏற்றபடியே அமுது வந்துடணும்னு தப்பாக அர்த்தம் போச்சுன்னு கீழே போயிடுது. கீழவே இல்லை, தொப்புள் கீழே போகக்கூடாது. தொப்புள் கீழே போகக்கூடாதுன்னா நீங்கள் நித்யானந்தா சொன்ன தொப்புள் கீழே கிடையாது. அவர் தப்பு தப்பாக சொல்லிட்டுக்கிறார், பரமஹம்ச பரம கீழே வராது, அது கிடையாது. இது நினப்பு உங்களுக்கு கீழே எடுத்துன்னு வர வேணாம், மேலே ஒரு அமுது வருது அப்படின்றதுக்காக, தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்காக பேசுறதுனால அப்படி சொல்கிறேன். இன்று அறைக்குள்ளே மூன்று நாள் பட்டினி இன்பமெல்லாம் வெகுவுந்தும் பானையாச்சி வென்று பிறவி கடலில் சிக்கிய வேடத்தை விட்டு ஆணை சுடினுமே அன்று பிற கருநாட்டி வலது விட்ட கரம்பின் வாழ்க்கையிலே கண்டு மிருத காட்சி யாவையும் காம பாலுண்டு இறங்க காண்கிலேன் அமுதுண்டேன் கான். மூணு நாள் பட்டினியாக தான் அமுது வந்ததுன்றார். பட்டினியாக இருந்தாலும் என்ன வந்துடுமா, சாப்பிடாம கொள்ளாமல் கம்பெனியே இருந்தோம்னாலும் என்ன ஆகிடுது, தானாகவே உடல் அமுது சுரக்க ஆரம்பிச்சிச்சு. மூணு நாள் பட்டினியாக இருந்தோடனே என்ன ஆச்சு அவருக்கு, அமுது சுரக்க ஆரம்பிச்சு. அமுதுண்டேன் கான் அமுது. நீங்களாம் மூணு நாள் விரதம் இருந்தாலும் பட்டினி வந்தாலும் அமுது சுரக்காது, இந்த பக்கங்கிறவங்களுக்கு தான். ஏன்னா அங்கே பாற்கடல் கடையை தெரிஞ்ச பிறகு தான் என்ன ஆகும், அமுது உண்டாகும். உபதேசம் வாங்கி பாற்கடல் கடையத்துனா என்னன்னு தெரிஞ்ச உடனே என்ன ஆகிடும், அமுது உள்ளே சுரக்க ஆரம்பிச்சிடும். இது அதுதான் பருவ வயசு வரைக்கும் வெயிட் பண்ணுறதே உபதேசத்துக்கு. பன்னெண்டு வயசுக்கு அப்புறமா கற்றுத்தரலான்றது அதுக்கு தான். அந்த பேஷன்ஸே அதுக்கு தான். குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒன்றும் புரியாது, குழப்பிடும், போய் சும்மா சொல்கிறது தான் பார்க்கும், தன்னை பெருமையாக மட்டும்தான் நினச்சிக்கோன்றதுனால தான் ஒரு வயசு வச்சுருக்கிறோம். பண்ண என்ன ஆகிடுது, அமுது காதம். ஆதாரவாக அனைத்தையும் எடுத்து அழகாழகாய் கொங்கையிலையும் அனைத்துடன் போதாரமாக வெண் பார்க்கமுடன் பொல்லாத காமப்பால் தாயுண்ணினால் ஊது துருந்தியில் நாத விந்துனியும் ஊரு குகையில் அதுவுமாகி சூது கலாகலவுளை கொண்டு வந்தேன் தொல்லுதில் பொல்லா காமப்பால் அதனால் அமிர்துண்டேன் கான் நான் அமிர்துண்டேன் கான். பெண்ணெல்லாம் ஆசையாக பார்க்கறதுனால, இல்லை ஆணெல்லாம் ஆசையாக பார்க்கறதுனால, இப்படியெல்லாம் ஆசையெல்லாம் வந்து தீர்க்க முடியாததுனால உள்ள அமுது வருதுன்றார். ஆசை எழும்பிச்சு, ஆனால் அதை அனுபவிக்கலை, அதனால் என்ன ஆகுது, உள்ள அமுது உண்டாகுதுன்றார். அமுது உண்டேன் கான் நான் அமுது உண்டேன். பல காரணம். முதல்ல பட்னியாக இருந்தார், ஆல்மா ஆசையாக பார்த்தாரு, அங்கேயும் இங்கேயும் அனுபவிக்கலை, அதனாலேயும் உள்ள அமுது. அமுது பல காரணங்களால் சுரக்குது, அதில் இது ஒரு காரணம். ஐயுறவே ஊர்த்திதனில் நாட்டினின் ஆதாரம் விட்டு பார்த்திடு வந்துமே வையகத்தே செய்வரும் வைமுனேறுதல் மனதிலுன்னும் மயக்கினே நின்றாகி பொய்யாசையில் பப்புந்தும் வாயுமின்றும் பொல்லா பசிக்காம புலாலை உண்டகையால் மெய்யான புத்தி மறந்து அசதியும் எந்த விதம் வருமென்று அறியாமலே அமிர்துண்டேன் கான். எப்படி அமுது வரும்னு தெரியாமே நான் அமுது உண்டுந்தேன்.
ஓ இப்படிலாம் ஆச்சு, இப்படியெல்லாம் ஆனதுனால இது ஆச்சுன்னு எப்போ தெரியாது. அப்புறமா தான் என்ன பண்ணேன், ஓ இதனால் அமுதுன்றத நான் தெரிஞ்சேன். வையகத்தில் நான் சாதாரணமாக தான் இருந்தேன். ஆனால் எனக்கு உள்ளே இந்த மாதிரி அமுது ஊறிச்சு, ஊர்ந்து வச்சு தான் நான் இதை சொல்கிறேன், இந்த மாதிரி இருந்ததுனால எனக்கு வந்ததுன்ட்டு. ஆனால் அப்போ எனக்கு என்ன தெரியாது, நடக்கும்போது எனக்கு தெரியாது. நடந்து வந்த பேர் பார்த்தா, ஓ நம்ம இந்த இந்த பாதையில் வந்தோம்னா இவ்வளோ ஷார்ட்டாக இருக்குது ஒரு வழி கண்டுபிடிச்சிருப்போம் தானே. அந்த மாதிரி இதனால் இந்த காரணத்தால் இது ஒன்றா ஆச்சு. மாய் கடலில் கொஞ்சையும் கஞ்சை செய்யின் மாதர் கருங்கோயிலில் கற்பம் தரித்து ஊய்வினை மைந்த சித்தபோ திங்களிலும் ஒத்து பிறந்துடன் தாங்கி பழித்ததனால் காமப்பால் ஒன்றில் பாசமும் கடலில் வீழ்ந்தெழும் பாசமும் கொண்டு அங்கேயே வாமப்பால் தனி வெட்டலும் உத்திரப்பால் தந்து ஊட்டி அன்னை அமிர்துண்டேன் கான் அமிர்துண்டேன். இன்னொரு அமிர்து எனக்கு இருக்குது, அம்மா எனக்கு ஊட்டினது. ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த உடல்லேருந்து அவங்க ஒரு அம்மா அம்மா கொடுக்குற பால் ஒரு வயசு வரைக்கும் தான். அம்மா கொடுக்குற பால் ஒரு வயசு வரைக்கும் தான், ஒன்றரை வயசு, ரெண்டு வயசு, மிஞ்சி போனால் மூணு வயசு, ரொம்ப அதிகமானால் நாலு வயசு. அது மாதிரிலாம் என்ன பண்ண முடியாது, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாது, இருக்காது வரும். ஆனால் இந்த அம்மா கொடுக்குற பால், உருளாக்கி அம்மா கொடுக்குற பால்னா இல்லை, வயசுக்கு வந்த பிறகு தான். எது வரைக்கும்? லைஃப் டைமுக்கு அந்த பால் உண்டேன் கால். செங்க நதி பற்பத்திரம் கொள்ளாமல் திரோதமய் மாயின் பாசக்கடல் விட்டு சங்க நதி சத்திர புஷ்கரணி ஆனும் சாகை நிரண்டுவிடும் தவம் செய்யும் ஆளும் பருதி மதியாலும் சோதியினில் பலரமிர்த பொன்னும் காண்பானும் கருதி மண்ணை காமத்து பாலை தந்துடன் காட்டினால் முத்தம் மிரட்டினால் ஊஞ்சனில் அமிர்துண்டேன் கான். இந்த அசைவு, இந்த அசைவினால் கூட நான் என்ன வரேன், அங்கே இங்கேயும் அங்கே இங்கேயும் வேலையை வெட்டிமா இருக்கிறீங்க, அப்போ கூட ரொம்ப டயர்டானா, ரொம்ப சோர்வானா, ரொம்ப ரொம்ப கஷ்டமானா அப்படின்லாம் கூட உங்களுக்கு அமுது சுரக்கும். உங்கள் அதிகபட்ச வேலை, ரொம்ப போராட்டமான ஒரு சூழ்நிலை, அங்கே இங்கேயுமா சுற்றின்னு இருக்கும்போது என்ன ஆகிடுது, உள்ளுக்குள்ளே அமுது சுரக்குது. அமுதுண்டேன் கான். இடைகலையை கொண்டு பிங்கலையில் ஊட்டி யோகசாரணையும் கொட்டி அணிந்தனும் மடமயில் தான மைகையும் புயலூட்டி வைத்திருந்த ஊஞ்சினில் சுற்றி மாட்டினாள். கெப்ப குழிநிலில் தத்துவமாய் உப்பு இந்த முழலாவி பொருளுடன் கற்பனையும் பிரம்மன் கசாத்தத்திலுள்ளே முற்பவம் செய்து பூச பலன் ஆண்டையே அப்படின்றார். இதெல்லாம் என்னவா பூஜை பண்ண தொப்பை அப்படி சுருக்கி திரும்ப எடுத்துக்கலாம் அதை அப்படின்ட்டு தொப்பை தட்டி உள்ளே சுருக்கி என்ன பண்ணலாம், அந்த அமுதை திரும்ப ஆகுது. இப்போ நீங்கள் தொடர் பயிற்சி செஞ்சுனே இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகிடுது, அமுது சுரக்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயமா ஆகிடுது. அப்படியும் நான் என்ன பண்ணேன், யோக சாதனை மூலயமாவும் அந்த அமுதை எனக்குள்ளே சுரக்க வச்சேன். திருஞான சம்பந்தர் அமுது உண்டார், அந்த அம்மா வந்து முளைப்பால் குத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பொம்பளை வந்து ஆம்பளை குத்துது இல்லை, இந்த உடம்பாகிய அம்மா அந்த உள்ளே இருக்கிற அதுக்கே கொடுக்குறது. அப்படி ஒன்று சாப்பிட்டேன். அண்ட சராசரம் பகிரண்டம் ஆயிரம் தெட்டாக்கினை மெஞ்சினும் சிவாவும்பால் எட்டி செய்யும் ஏரிலங்கங்களும் கண்டு மகிழ்ந்த காரண சத்குரு பூர்வ தியானம் புகழ் பாரினுள் மெய்தரும் ஞானம் சித்திகள் பெற்பதம் சித்திரப்ப தீட்சை விளங்கிடக்கூறு மகாசித்திய மாமுனியின் கிருபை அமிர்துண்டேன் கான். கிருபையினால நான் யார், என்னோடய குருவோட கிருபையினால என்ன என்ன நான் அமுது உண்டேன். குரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு, இப்படி பண்ணார், அப்படி பண்ணு, இப்படி பண்ணாரு. நான் அந்த மாதிரி அந்த கிருபையினால் நான் அங்கே இருந்ததுனால எனக்கு என்ன ஆயிடுச்சு, உள்ள அமுது ஊறிச்சு, நான் அமுதை உண்டேன். ஆயிரத்தெட்டு இதழ், எது மூளை ஃபுல்லாக விரியும். தொள்ளாயிரம் மையம் இருக்குது, ஆயிரம் மையம்லாம் நீங்கள் இப்போ சயின்ஸ் சொல்லி நிற்கும். மூளையில் ஒரு ஒரு மையம் நம்மளால் ஆயிரத்தெட்டு இதழ் கொண்டதுன்னே சொல்லிட்டாங்க. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். தலையில் எவ்வளோ இதழ் இதழாக பிரியுது, அது ஆயிரத்தி எட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. செங்கதிரோனும் புவியிற்குள்ளே செந்த உடல் பிறந்ததும் தானன்மன் தாச்சி சங்கையுடன் ஆயிருந்து வந்த சூதம் சரங்கருத்து அங்கிருந்த சுத்தி செய்து இங்கிதமாயிருந்த மாதர்க்கெல்லாம் இன்பமுடன் தேகமெல்லாம் நீர்களாடி பங்கமெல்லாம் என வளர்த்து கொடி உதைத்த பலவிதமாய் ஆகுமுந்த அமுது படைத்துட்டாரே. ஆனால் இந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் செஞ்சு கூட இதெல்லாம் அமுதுன்றாங்க. தெய்வத்துக்கு படைச்சது இது அமுது மாதிரி இல்லை, இப்போ சொண்டு சுண்டல் வச்சு பழம் வச்சு இது அமுதுடா அப்படின்னா அது இல்லை அமுது. எது அமுது? எனக்குள்ளவே நானே எனக்காகவே என்ன பண்ணினேன், ஒரு படையில் இட்டேன் என்றார். சடங்குகள்லாம் கடந்து, சடங்குன்றது அப்போ வந்துருக்குது. அந்த சடங்கு அவரும் என்ன பண்ணியிருக்கிறாரு, கடந்துருக்கிறாரு. கடந்து அவருக்குள்ள அந்த மாதிரி ஒரு அமுதை சாப்பிட்டோம் இருக்கிறார். மந்திரந்தும் கெட்டாத நாத விந்தை வரவழைத்த வானாலும் வேறு காண்க வந்துவிட்டோனும் போகம் செய்த தந்தை விந்து ஒரு புறக்கணத்தில் வெவ்வேறாக காட்டி தந்திரமாய் வயலிருந்த கலையும் காண்க சர்விதற்கும் மருதாட்சி தானும் காண்க சுத்தமத லிங்கே வதையும் வேண்டி தூபமோடு தீபனைவும் செய்தார். பொதுவாக இவங்க அமுது அப்படின்னு சொன்னோன்னே இவங்க இப்படி செய்யாமல் இந்த பக்கம் போயிட்டு விந்து தான் அமுதுன்னு நினச்சின்னு தந்தை ஆகிறதுக்கும் அப்பனா ஆகிறதுக்கும் பிள்ளை ஆகிறதுக்கும் அமுது ஆதாரம்னு சொல்லி கணவனும் மனைவியுமா கூடி இருக்கிறது தான் இவங்க அப்படி நினச்சிக்கினாங்க. நான் சொல்கிறது அது இல்லை. அவங்க என்ன நினச்சிக்கினாங்க, தெளிவாகவே சொல்கிறாரு, அப்படி கிடையாது. ஒரு புள்ள பிறக்கிறதுக்காக செய்கிறதோ அது அந்த உறவுனால ஆண் பெண் உறவுக்காக வர்றதை நான் என்ன சொல்ல, அமுதா சொல்ல, அது இல்லை அப்படின்றார். அகத்தினுள்ளே சாஸ்திரங்கள் முடிவு முன்பு. அகத்தினுள்ளே சாஸ்திரங்கள், வெளியே போய் சாஸ்திரங்களை படிக்கிறது இல்லை இது. அகத்தினுள்ளே என்ன பண்ணோம், சாஸ்திரங்களை உள்ள என்னென்ன இருக்குது, என்னென்ன அற்புதம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மகாலட்சுமி உங்கள் இதயம் துச்சினே இருக்குது, ரெண்டு யானை மூக்கு, அது போய் என்ன பண்ணினே இருக்குது. அந்த மகாலட்சுமி இருக்கிற வரையும் தான்டா வாழ்க்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள இதயம் துச்சினே இருக்கிற வரையும் தான். அது வந்து பச்சையாக இருக்குது, இதயம் வெட்டின பேர் தான் வெளியே போகிறது பார்த்தா சிவப்பாக தெரியுது. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிடுறேன் நான், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னோடய சத்சங்கத்தில் அதெல்லாம் பேசுகிறேன். அப்படி ஒரு மகாலட்சுமி. அந்த மாதிரி சாஸ்திரங்களெல்லாம் உள்ளே தெரிஞ்சு, உள்ளே ஏதோ ஏதோ இருக்குது பாரு, அதுங்களெல்லாம் தெரிஞ்சிடும். ருத்ரன் உள்ளே இருக்கிறவன், சுடுகாடு உள்ளே இருக்குது, சுடுகாட்டில் சிவன் இருக்கிறான்றது உள்ளே இருக்குது, எல்லாம் போட்டால் என்ன பண்ணிடுது, பஸ்பமாக்கிது. அந்த மாதிரி விஷயம்லாம் எது உள்ளே இருக்குது நமக்குள்ள. அந்த மாதிரி சாஸ்திரங்களெல்லாம் என்ன பண்ணிட்டாராம், அகத்தினுள்ளே சாஸ்திரங்கள் முடிந்த பின்பு அவரவர் காலிய பசியா பின்பு மகத்தான பெரியவருக்கு அழுகலாம் சென்று வரிசையுடனே அன்னையுமே என்னையும் பார்த்து ஜகத்தினிலே வெகு கோடி காலம் வாழ்ந்து ஜென்மித்தோர் வயது பெற்ற செழித்தும் வாழ்வாய் வலுவைத்த நேர்மைதனை ஆண்டேன் மாண்பில்லாத இப்படியே வாழ்ந்தினாரே. இந்த ஏற்கனவே வாழ்ந்த மனிதர்களோட ரொம்ப சிறப்பாக இருந்ததுக்கு காரணம் என்ன தான் என்னன்னா, இந்த மாதிரி அமுது அவங்களாம் என்ன பண்ணியிருந்தாங்க, சாப்பிட்டாங்கன்றார்.
அமுது சாப்பிட்டதுனால தான் அவங்களாம் எப்படி இருந்தாங்க? ஆரோக்கியமாக, உற்சாகமாக, சம்பா காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சரக்கச்ச மாதிரியே எப்படி இருக்க முடிஞ்சுது? உள்ள அந்த அமுது போன என்ன ஆயிரத்தில் சோர்வு, டயர்டு, சோகம் அப்படின்னு இருக்குது, தேவையில்லை. உள்ள என்ன ஆகிடுது? அது ஆகுதுன்றார். சூதகமாய் நான் இருந்த அகத்தை விட்டு சிறுவனைந்த காரணங்களை மேன்மேலாகும் சாதகமாய் கொங்கைதனை வளைத்த பின்பு சயனமிக பார்த்த அன்னை அகத்தின் உள்ளே பேமிதலாய் அன்னை இதும் அழகு சுற்றம் புகழ்பெறவும் வாத்தி அலட்சியம் சுற்றி ஆதரவாய் எனக்கடி கிடைத்து வைத்து அருள் பெறவும் அன்னை இந்த முத்தித்தாளே. அருள் பெறுவதற்காகத்தான் இந்த அந்த அன்னை உள்ளேருந்து என்ன பண்ணா? முத்தித்தாள். உள்ள என்ன ஆயிடுச்சு? என்னெல்லாம் பண்ண முடியுது என்னால்? எல்லா சாதகமும் செஞ்சு, எல்லா எல்லா வேலையும் செஞ்சு, எல்லாத்தையும் நான் ஆரோக்கியமாக வச்சு அழகு மிளிரும்படி கூட மெலனியம் மூஞ்செல்லாம் பளபளன்னு இருக்குது. இது பால் வடியும் முகம் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, இப்போ இது நெய் வடியும் முகம் முகமாயிடுச்சு. பால் என்ன ஆகிடும்? அடுத்தது தயிர், அப்புறமா என்ன ஆகிடும்? நெய் ஆகிடும், பல பழப்பாக இருக்கும். இப்போ ஆயில் ஆயில் மேக்கப்பே பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கலாம் நீங்கள், தனியாக போட்டு எண்ணெய்லாம் தடவி, இல்லை ஆயில் மேக்கப் தனியாக ஆயிடுச்சு. இப்போ அந்த மாதிரியே உங்களுக்கு ஒன்று ஆகும், அப்படி ஒன்று ஆகுது. இதுவும் எது தான் தருது? அந்த அமுது தான் நமக்கு அந்த மாதிரி தருது. சீரான யுந்தும் சிற்சடை தண்ணி காலில் செழுத்துடை இடையும் யாதரை வாணிட்டு நேராக விரகத்தில் காப்பு நல்கி நெற்றி தண்ணீர் சிந்தூர பொட்டும் சாற்றி கூரான இருவழிக்கு மையிட்ட பின் கொங்கை தண்ணீர் ரத்தினம் சுட்டி காட்டி ஆறாரோ வென்று தண்ணீர் அசைத்தவாறும் ஆட்டினால் இருக்கிறத்தை நீட்டினாலே. ஆறாரோ யார் யாரோ, நான் எல்லாரும் இல்லை. இப்போ அங்கே ஆறாரோ அம்மா அப்பா பாடுற ஆறாரோ யாரோ இவர் யார் இவரோ, இந்த ஆறாரோ யார் யாரோ தேடினாங்க கிடைக்கல. ஆனால் எனக்கு வச்சிருக்குது பாடுறாரு. யாராரோ கிடைச்சி தேடி என்ன பண்ணல, கிடைக்கல. ஆனால் யாராருக்கோ கிடைக்காத அவ அதை எனக்கு அந்த கொங்கையை காமிச்சு எனக்கு அந்த பாலை குத்தா அப்படின்றார். முலையம்மா என்ன பண்ணலாம், எனக்கு இந்த பாலை குத்தா, நான் அந்த மாதிரி ஒரு வரம் பெற்றேன். ஆனால் யார் யாரோ தேடினாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணல, கிடைக்கல. எனக்கு அந்த மாதிரி ஒன்று கிடச்சிருக்கு. நவரத்தன ஊஞ்சல் தண்ணி லயையை வைத்து ரதிமது மங்கை எனக்கு அருளே சூழ்ந்து கவனமுடன் பல்கனையும் சிந்து பாடி கதிராது நினைத்தெடுத்து கவிகளோசை தவணவரும் மலையும் தாட்டினாலே தாயான அன்னையும் நமது ஊட்டமான அவரவருக்கு பகுதி முறை ஆணும் காட்டி அரசாலை ஊட்டி ஆட்டினாரே. அவரவர் தகுதிக்கேற்ற மாதிரி பாலை ஊட்டுறது. அம்மா நிலாசோறு ஊட்டுறாங்கல்ல மேலே காமிச்சு, அந்த மாதிரி என்ன பண்ணாங்களாம், எனக்கு ஏற்றபடி என்னை தாளாட்டி எனக்கு ஏற்றபடி அதை என்ன பண்ணாங்களாம், எனக்கு ஊட்டினாங்க அப்படின்னு சொல்லி வச்சார். ஓடி சிப்பாயும் ஒன்பது வாய் புண்ணுக்கு இடும்பருந்தை நான் கண்டு கொண்டேன். திரு இவர் சொல்லுவார் பட்டினத்தார். அவரும் அமுது சாப்பிட்டதுனால தான் என்ன பண்ணுறாரு, அதை அப்படி ஒரு மேற்கோள் காட்டுறார். என்னன்னு, இந்த உடம்புக்கு நோய்க்கு இந்த உடம்புல ஏற்படுற எல்லா வியாதிக்கும் மருந்து எங்கேருந்து சுரக்குதுன்றாரு. நமக்குள்ளே கரை அருகே நின்று காணல் நீர் ஒவ்வொருன்னு thirumanthiram த்தில். எங்கே நின்று? கரையில் நின்றுங்கிற தண்ணி அங்கே இருக்குது, ஆற்றுல அது மண்ணு தண்ணி இருக்குது, இல்லை நதியில் அவ்வளோ தண்ணி இருக்குது. ஆனால் என்ன நினைக்கிற, காணல் நீரை தண்ணின்னு நினச்சினுக்கிற.
காணல் நீர் தாகத்தை தீர்க்குமா? நதி நீர் தாகத்தை தீர்க்குமா? அப்போ நதி நீர் உனக்குள்ளோ, ஆனால் நீ தேடுறது காணல் நீரை. அப்போ அவ்வளோ விசேஷமான இந்த உடம்பை நம்ம என்ன பண்ணல, மதித்து ஒழுகலை. இந்த உடம்பை மதித்து ஒழுகுனா என்ன ஆகிடுது? உள்ளவே இதுக்குள்ளவே அது ஆனார். ஆட்டினார் தொட்டிலிட்டு அன்னையும் என்னை ஆறாரோ வென்று ஊஞ்சல் ஆட்டினார் காணும். ஆட்டி அசைந்திருந்த நாளிந்த அன்னை நாசமாய் மாத்திரையும் நித்தரைகான் செய்ததாண்டே. சூட்டியன் பரியனும் பரிவும் மிக்க இரு செங்கை இறந்தவளை தானும் குலுங்கி சிங்கார சீக்கிரம் தீட்டு வைக்கி கோட்டைக்கு காரர்கள் கொள்ளை கண்டு பாட்டிய ஊஞ்சலையும் நாட்டிய மாதர் பரிசிங்க மாதையினும் மூங்கினாரே. ஆட்டினார். எப்படி ஒரு மனுஷனை உள்ள தாளாட்டுறது இந்த மாதிரினா பாட்டு பாடி ஒரு நாதம் கேட்டு உன்னை அப்படி நிம்மதியான ஒரு இடத்துல இன்னும் நிற்க வச்சிரும். நீ யோக சாதனை பண்ணியே போனீங்கன்னா ஒரு இடத்துல நிம்மதியான ஒரு இடம், பரிபூர்ணமான ஆனந்தம். அங்கே எப்படி இருக்கும்னா அப்படியே உற்சாகம்தான், வேறு வழியே இல்லை. அங்கே என்ன இருக்குமா, அவ்வளோ அழகாக தாளாட்டி சீராட்டி பாட்டு பாடுனுங்கிறாங்க. ஓயாத பாட்டு. ஊ அப்படி கிடையாது, ஊ அப்படியும் கிடையாது. கேட்டால் தான் உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன், என்ன பண்ண முடியாது, அது உண்மை கிடையாது. ஆனால் அங்கே ஒரு அவ்வளோ அற்புதமான ஒரு இடம், அந்த அழகான ஓசை, தெய்வீக நாதம். அங்கே போய் நீங்கள் போயிட்டோன்னா அப்பா நிம்மதி. இனி என்ன பண்ணுறதுக்கு இல்லை. அங்கே அந்த நிம்மதியான ஒரு இடத்துல என்ன எப்படி பண்ணுங்களாம், ரொம்ப தெம்பாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப கொண்டாட்டமாக, ரொம்ப மகிழ்ச்சியாக ஆடினே இருக்கலாம். ஈராறும் வாங்கி சுழை முனைதனும் பின்பு இருநாளை காட்டிய ஒரு மேனி மூட்டி கூரான வாசியும் முனைக்கு நடுக்கவனல்ல கோகிலம் போல் அன்னையும் மேலி சேர்ந்து வீரமா நடந்தவர்கள் வந்து வசிக்க அன்னை மேலொன்னை கொஞ்சம் அது முத்தம் இட்டு சீரான கொங்கை மட மாதுகள் பல சித்திரம் சார் கூடமெல்லாம் பிரகாசிக்கவே ஆட்டினார் காண்ற. எல்லாம் மாடமாளிகைகள்லாம் இருக்கிறவங்களாம் கூட உன்னை பார்த்து, ஏன்னா நீ பெருமைக்குரியவனாக மாறிடுற. அமுது உள்ளே ஊறி நீ மாட்டு பண்ணவொன்னே எப்படி ஆயிடுற, உனக்குள்ள பெருமைக்குரியவனா அவங்க நாதம் கேட்குது. இந்த அமுது சாப்பிட்டே ஆகணும் ஒரு மனுஷன், இந்த அமுதை சாப்பிட்டாகணும். எங்கே சுரக்குது? உன் உடலில். அப்படி நீ அமுது சாப்பிட்டுனே வந்தேன்னா உன்னை சீராட்டி குழந்தை நல்லா சாப்பிட்டு புசு புசுன்னு இருக்கும் தானே. நல்லா நல்லா சாப்பிட்ற குழந்தை எப்படி இருக்கான்? நல்லா புசு. அந்த குழந்தை என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே தூக்கி கொஞ்சம் தானே. இந்த குழந்தை அப்படி தான் ஆயிடுச்சு. சாப்பிட்டுனே வந்தால் என்ன ஆயிடுது அந்த குழந்தையும் அதே மாதிரி அந்த மாதிரி அவர் ஆயிட்டாராம். யார்? வள்ளுவ நாயனார். கண்ட மத்திலொன்று இரண்டு மருவும் நலர் காலாடி நாலு ஒன் மைந்தி துதிக்கும் கொண்ட திருச்சக்கத்தில் துதிக்க என்மேல் கோகில சித்துக்கள் பாடி அன்னை துதிக்க நின்று நடனம் செய்தவர் சித்திரங்கள் போல் மாதர் நேசமுடன் பாசம் வைத்து பாசமுடனே வண்டு மொழிக்கில்லை மாதர் கூடியே மதுர வாக்கியமுடன் தன்னை ஆக்கினாரே. எல்லாம் நல்லா அழகாக பூச்சூடி அது இதுமா அழகாக இருக்கிறவங்களாம் வந்து என்ன பண்ணிப்பாங்களா என்ன தூக்கி. ஏன் அந்த பூச்சூடினர் சொன்னார்னா, தோலில் போட்டால் வாசனை எங்கே இருக்கும்? ஒரு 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 பெண் ஒரு குழந்தைய தூக்கி தோலில் போட்டால் அவன் குழந்தை எங்கே கவனிக்கும்?
தலையில் வச்சுக்கிற பூவெல்லாம் கவனிங்க தானே, அதனால் சொல்கிறாரு. அந்த மாதிரி தூக்கிக்கினாங்க எல்லாரும், கொஞ்சினாங்க. எப்போது அமுது சாப்பிடும்போதே எட்டு வயசு வரைக்கும் உள்ளவே சுரக்குது. ஆனால் எட்டு வயசுக்கு அப்புறமா நின்றுதுன்னே சொல்லி வச்சுருப்பான். சில சுரப்பிகள்லாம் உள்ளே பிட்யூட்ரிக்கு பீனல் இதுங்களுக்கு முன்னாடிலாம் எல்லா கிளாண்டுக்கும் ஆதாரமாக ஒன்றும், அதுக்கு ஆதாரமாக ஒன்றும், அப்படி உள்ளுக்குள்ளே சுரக்கத்தை வச்சு சொல்லி வச்சுருப்பான். இந்த மனிதன் எந்த சயின்ஸ் படித்தான்னு தெரில, ஆனால் உள்ளேருந்தே ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ணிட்டுக்கிறான், இப்படிலாம் எனக்கு இருந்தது. குழந்தையில சுரந்ததுன்றது வேறு, பெரியவங்களாகி அமுது சுரந்ததுன்றது வேறு. ஆட்டும் போதே எனக்கு இதெல்லாம் இவ்வளோ சந்தோஷமெல்லாம் எனக்குள்ளே நடந்துச்சு, இவ்வளோ மகிழ்ச்சியாக நான் இருந்துட்டேன் அப்படின்றார். சொற்பனமும் சுருத்தியும் சாக்கிரத்திலும் நல்ல துரிதத்திலும் துரிதானமும் சேர்ந்து மேலாட கற்பனையால் நித்திரையும் வந்து புத்தியினால் பின்னும் கருத்தினால் தரிசனங்கள் கண்டு நிற்கையில் விருப்பமானதாகிய அந்த பத்திரங்களிலும் எந்த மெய்தனிலே துப்பாக்கி மையுமானி தற்பொருளில் கற்பனையெல்லாம் போதுமாண்டே இந்த சாதனையெல்லாம் சிவந்து சட்டமாச்சு. வெறும் இதெல்லாம் நீ கற்பனையாக நினச்சிக்காத. எதை நான் அந்த சொல்கிற விஷயத்தெல்லாம் நீ என்ன நினச்சிக்காத, இதெல்லாம் வெறும் கற்பனை, ஸோ இது சாக்கிறத சுத்தி அது இதுன்னு சொல்லி கற்பனையில் போனாங்கன்னெலாம் நினச்சிக்காத. இதெல்லாம் அத்தனையும் என்ன தான் சாத்தியமாகிற விஷயந்தான். நீ என்ன பண்ணிருக்காத அப்படிலாம் நினச்சிக்காத ஆண்டே, அப்படிலாம் கிடையாது. குறைவில்லாத மதுமெப்பா முறைகள் முறைகள் கூன் கோதாட்டி மூதாட்டி எண்ணெய் தாளாட்டி சரசர வென்று ஊதும் தூய்மை கண்ட நல்ல சதுர்பேடம் எல்லாமெல்லாம் நித்திரைதான் பாட அறிவிநதி கருணிலே வாய்சென்று புரி ஐந்து புலனைந்து மறைக்க கொண்டு நல்ல முறுக்கிலிருந்து எழுந்த சுனிமனைக்குள் மெத்த முழுங்கையுடனே சதைத்து குழுக்களுமாமே. இதெல்லாமே உண்மை ஆண்டே. நான் இதுக்குள்ளே என்ன பண்ணுகிறேன், இந்த ஐந்து புலன்களும் எனக்கு அடங்கி எனக்கு என்ன பண்ணியிருந்தே என் வச பட்டிருக்குது, சாத்தியம்தான் ஆண்டே. அது அது காட்டுறபடி தான் நீ போவேன்றதுலாம் கிடையாது. நம்ம இஷ்டம், என்ன பண்ணலாம், பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம், கேட்கலாம், கேட்காம இருக்கலாம், சுவைக்கலாம், சுவைக்காமல் இருக்கலாம், வாசனை நுகரலாம், நுகராமல் இருக்கலாம், தொடு உணர்ச்சியை அனுபவிச்சுக்கலாம், அனுபவிக்காமல் இருக்கலாம். எப்படி என் விருப்பம், அப்படி ஒன்று சாத்தியம்தான் ஆண்டே, அப்படி என்னால் முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. ஐநூற்றி ஆறு ஓயாத பாட்டு. அப்படி கிடையாது, ஊ அப்படியும் கிடையாது. கேட்டால் தான் உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன், என்ன பண்ண முடியாது, அது உண்மை கிடையாது. ஆனால் அங்கே ஒரு அவ்வளோ அற்புதமான ஒரு இடம், அந்த அழகான ஓசை, தெய்வீக நாதம். அங்கே போய் நீங்கள் போயிட்டு வந்தா அப்பா நிம்மதி. இனி என்ன பண்ணுறதுக்கு இல்லை. அங்கே அந்த நிம்மதியான ஒரு இடத்துல என்ன எப்படி பண்ணுங்களாம், ரொம்ப தெம்பாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப கொண்டாட்டமாக, ரொம்ப மகிழ்ச்சியாக ஆடின்னு இருக்கலாம். ஈராறும் வாங்கி சுழை மனிதனும் பின்பு இருநாளை காட்டிய ஒரு மேனி மூட்டி கூரான வாசியும் முனைக்கு நடுக்கவன் அல்ல கோகிலம் போல் அன்னையும் மேலி சேர்ந்து வீரமா நடந்தவர்கள் வந்து வசிக்க அன்னை மேலொன்னை கொஞ்சம் அது முத்தம் இட்டு சீரான கொங்கை மட மாதுகள் பல சித்திரன் சார் கூடமெல்லாம் பிரகாசிக்கவே ஆட்டினார் காண்று.
எல்லாம் மாட மாளிகைகள்லாம் இருக்கிறவங்களாம் கூட உன்னை பார்த்து, ஏன்னா நீ பெருமைக்குரியவனாக மாறிடுற. அமுது உள்ளே ஊறி நீ மாட்டு பண்ணவொன்னே எப்படி ஆயிடுற? உனக்குள்ள பெருமைக்குரியவனா அவங்க நாதம் கேட்குது. இந்த அமுது சாப்பிட்டே ஆகணும் ஒரு மனுஷன், இந்த அமுதை சாப்பிட்டாகணும். எங்கே சுரக்குது? உன் உடலில். அப்படி நீ அமுது சாப்பிட்டுனே வந்தேன்னா உன்னை சீராட்டி குழந்தை நல்லா சாப்பிட்டு புசு புசுன்னு இருக்கும் தானே. நல்லா நல்லா சாப்பிட்ற குழந்தை எப்படி இருக்கான்? நல்லா புசு. அந்த குழந்தை என்ன பண்ணுவாங்க? எல்லாருமே தூக்கி கொஞ்சுவாங்க தானே. இந்த குழந்தை அப்படி தான் ஆயிடுச்சு. சாப்பிட்டுனே வந்தால் என்ன ஆயிடுது? அந்த குழந்தையும் அதே மாதிரி அது அந்த மாதிரி அவர் ஆயிட்டாராம். யார்? வள்ளுவ நாயனார். கண்ட மத்திலொன்று இரண்டு மருவும் நலர் காலாடி நாலு ஒன் மைதி துதிக்கும் கொண்ட திருச்சக்கத்தில் துதிக்க என்மேல் கோகில சித்துக்கள் பாடி அன்னை துதிக்க நின்று நடனம் செய்தவர் சித்திரங்கள் போல் மாதர் நேசமுடன் பாசம் வைத்து பாசமுடனே வண்டு மொழிக்கில்லை மாதர் கூடியே மதுர வாக்கியமுடன் தன்னை ஆக்கினாரே. எல்லாம் நல்லா அழகாக பூச்சூடி அது இதுமா அழகாக இருக்கிறவங்களாம் வந்து என்ன பண்ணிப்பாங்களா என்ன தூக்கி? ஏன் அந்த பூச்சூடினர் சொன்னார்னா, தோலில் போட்டால் வாசனை எங்கே இருக்கும்? ஒரு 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 பெண் ஒரு குழந்தைய தூக்கி தோலில் போட்டால் அவன் குழந்தை எங்கே கவனிக்கும்? தலையில் வச்சுக்கிற பூவெல்லாம் கவனிக்கும் தானே. அதனால் சொல்கிறாரு. அந்த மாதிரி தூக்கிக்கினாங்க எல்லோரும், கொஞ்சினாங்க. எப்போது? அமுது சாப்பிடும்போதே. எட்டு வயசு வரைக்கும் உள்ளவே சுரக்குது. ஆனால் எட்டு வயசுக்கு அப்புறமா நின்றுதுன்னே சொல்லி வச்சுருப்பான் சில சுரப்பிகள்லாம் உள்ளே. பிட்யூட்ரிக்கு பீனல் இதுங்களுக்கு முன்னாடிலாம் எல்லா கிளாண்டுக்கும் ஆதாரமாக ஒன்றும், அதுக்கு ஆதாரமாக ஒன்றும், அப்படி உள்ளுக்குள்ளே சுரக்கத்தை வச்சு சொல்லி வச்சுருப்பான். இந்த மனிதன் எந்த சயின்ஸ் படித்தான்னு தெரில. ஆனால் உள்ளேருந்தே ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ணிட்டுக்கிறான், இப்படிலாம் எனக்கு இருந்தது. குழந்தையில சுரந்ததுன்றது வேறு, பெரியவங்களாகி அமுது சுரந்ததுன்றது வேறு. ஆட்டும் போதே எனக்கு இதெல்லாம் இவ்வளோ சந்தோஷமெல்லாம் எனக்குள்ளே நடந்துச்சு, இவ்வளோ மகிழ்ச்சியாக நான் இருந்துட்டேன் அப்படின்றார். சொற்பனமும் சுருத்தியும் சாக்கிரத்திலும் நல்ல துரிதத்திலும் துரிதானமும் சேர்ந்து மேலாட கற்பனையால் நித்திரையும் வந்து புத்தியினால் பின்னும் கருத்தினால் தரிசனங்கள் கண்டு நிற்கையில் விருப்பமானதாகிய அந்த பத்திரங்களிலும் எந்த மெய்தனிலே துப்பாக்கி மையுமானி தற்பொருளில் கற்பனையெல்லாம் போதுமாண்டே இந்த சாதனையெல்லாம் சிவந்து சட்டமாச்சு. வெறும் இதெல்லாம் நீ கற்பனையாக நினச்சிக்காத. எதை நான் அந்த சொல்கிற விஷயத்தெல்லாம் நீ என்ன நினச்சிக்காத, இதெல்லாம் வெறும் கற்பனை, சு இது சாக்கிறத சுத்தி அது இதுன்னு சொல்லி கற்பனையில் போனாங்கன்னெலாம் நினச்சிக்காத. இதெல்லாம் அத்தனையும் என்ன தான் சாத்தியமாகிற விஷயந்தான். நீ என்ன பண்ணிருக்காத அப்படிலாம் நினச்சிக்காத ஆண்டே, அப்படிலாம் கிடையாது. குறைவில்லாத மதுமெப்பா முறைகள் முறைகள் கூன் கோதாட்டி மூதாட்டி எண்ணெய் தாளாட்டி சரசர வென்று ஊதும் தூய்மை கண்ட நல்ல சதுர்பேடம் எல்லாமெல்லாம் நித்திரைதான் பாட அறிவிநதி கருணிலே வாய்ச்சென்று புரி ஐந்து புலனைந்து மறைக்க கொண்டு நல்ல முறுக்கிலிருந்து எழுந்த சுனைமனைக்குள் மெத்த முழுங்கையுடனே சதைத்து குழுக்களுமாமே.
இதெல்லாமே உண்மை ஆண்டே. நான் இதுக்குள்ளே என்ன பண்ணுகிறேன், இந்த ஐந்து புலன்களும் எனக்கு அடங்கி எனக்கு என்ன பண்ணியிருந்தே என் வசப்பட்டிருக்குது, சாத்தியம்தான் ஆண்டே. அது அது காட்டுறபடி தான் நீ போகிறதுலாம் கிடையாது. நம்ம இஷ்டம், என்ன பண்ணலாம், பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம், கேட்கலாம், கேட்காம இருக்கலாம், சுவைக்கலாம், சுவைக்காம இருக்கலாம், வாசனை நுகரலாம், நுகராமல் இருக்கலாம், தொடு உணர்ச்சியை அனுபவிச்சுக்கலாம், அனுபவிக்காமல் இருக்கலாம். எப்படி என் விருப்பம். அப்படி ஒன்று சாத்தியம்தான் ஆண்டே, அப்படி என்னால் முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. ஐநூற்றி ஆறு.